காலை வணக்கம் மாணவ கண்மணிகளே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடத்தின் தலைப்பு பாடம் ஒன்று, என் நினைவில் எங்கே வந்தார்கள், பகுதி ஒன்று. சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து புழு வந்தது. சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து புழு வந்தது. வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து பாம்பு வந்தது. வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து பாம்பு வந்தது. தத்தி தாவி தத்தி தாவி தவளை வந்தது. தத்தி தாவி தத்தி தாவி தவளை வந்தது. கூவி பாடி கூவி பாடி குயில் வந்தது. கூவி பாடி கூவி பாடி குயில் வந்தது. மெல்ல நகர்ந்து மெல்ல நகர்ந்து ஆமை வந்தது. மெல்ல நகர்ந்து மெல்ல நகர்ந்து ஆமை வந்தது. அசைந்து ஆடி அசைந்து ஆடி யானை வந்தது. அசைந்து ஆடி அசைந்து ஆடி யானை வந்தது. பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து யார் வந்தது? பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து யார் வந்தது? பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து புலி வந்தது. பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து புலி வந்தது. தோகை விரித்து தோகை விரித்து யார் வந்தது? தோகை விரித்து தோகை விரித்து யார் வந்தது? தோகை விரித்து தோகை விரித்து மயில் வந்தது. தோகை விரித்து தோகை விரித்து மயில் வந்தது. குதித்து ஓடி குதித்து ஓடி யார் வந்தது? குதித்து ஓடி குதித்து ஓடி யார் வந்தது? குதித்து ஓடி குதித்து ஓடி குதிரை வந்தது. குதித்து ஓடி குதித்து ஓடி குதிரை வந்தது. எல்லாரும் எங்கே வந்தார்கள்? எல்லாரும் எங்கே வந்தார்கள்? எல்லாரும் அருகில் உள்ள அருவியில் குளிக்க வந்தார்கள். எல்லாரும் அருகில் உள்ள அருவியில் குளிக்க வந்தார்கள். ஆட்டமாடி பாட்டு பாடி நனைந்து கொண்டார்கள். அருவியில் ஆட்டமாடி பாட்டு பாடி நனைந்து கொண்டார்கள். குளிக்க குளிக்க ஆனந்தம் நனையும் அருவி நீரிலே. குளிக்க குளிக்க ஆனந்தம் நனையும் அருவி நீரிலே. குதிரை குதித்து குதித்து குளித்து கொண்டதாம். குதிரை குளித்து குளித்து குதித்து கொண்டதாம். பாம்பு வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து குளித்து கொண்டதாம். தவளை தத்தி தத்தி தாவி குளித்து கொண்டதாம். தவளை தத்தி தத்தி தாவி குளித்து கொண்டதாம். பதுங்கி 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 பாய்ந்து புலி வந்ததாம்.
மெல்ல நகர்ந்து மெல்ல நகர்ந்து ஆமை வந்ததாம். கூவி பாடி கூவி பாடி குயிலும் வந்ததாம். அசைந்து ஆடி அசைந்து ஆடி யானை குளிக்க வந்ததாம். தோகை விரித்து தோகை விரித்து மயிலும் அங்கே வந்ததாம். கரையின் மேலே நத்தை தானே நின்று கொண்டதாம். கரையின் மேலே நத்தை தானே நின்று கொண்டதாம். அருவியில் குளிக்க வந்த நண்பர்களுக்கு வண்ணம் தீட்டி மகிழுங்கள். அருவியில் குளிக்க வந்த நண்பர்களுக்கு வண்ணம் தீட்டி மகிழுங்கள். மாணவர்களே வண்ணம் தீட்டி மகிழுங்கள். உங்களுடைய புத்தகத்தில் வண்ணம் தீட்டி மகிழுங்கள். அடுத்தது பலமுறை சொல்லி பழகுக. வாக்கியங்கள் கொடுத்துருப்பாங்க. அதை என்ன பண்ணால் பலமுறை சொல்லி பழகணும். அந்த வாக்கியங்களை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவதன் மூலமாக உங்களுக்கு என்ன பயிற்சி கிடைக்கும்னா வாசிப்பு திறன் பயிற்சி கிடைக்கும். வாசிக்கலாமா மாணவர்களே? இப்போ முதல் வார்த்தை வ ழ லை இ க இட்டி வளலை கட்டி நழுவி நழுவி விழுந்தது. வளலை கட்டி நழுவி விழுந்தது. திரும்ப சொல்லுங்க, வளலை கட்டி நழுவி விழுந்தது. அடுத்த வார்த்தை ஆ இற்ற இங்கரை இ இன் ஆற்றங்கரையின் ஓ ர இம் ஆற்றங்கரையின் ஓரம். ப ரை ஏ இல் லா இம் பாறையெல்லாம் ஈ ர இம் ஈரம். ஆற்றங்கரையின் ஓரம் பாறையெல்லாம் ஈரம். அடுத்தது பாருங்க, கி லை ஈ இன் கிளையின் நீ ல இல் நிழல் ம லை ஈ இல் மலையில் விழுந்தது விழுந்தது. கிளையின் நிழல் மலையில் விழுந்தது. அடுத்தது வே இல்லை வெள்ளை மு ய இல் ஹ இல் முயல்கள் வ ய லி லே வயலிலே தூ இல்லி துள்ளி விளையாடின துள்ளி விளையாடின. வெள்ளை முயல்கள் வயலிலே துள்ளி விளையாடின. அடுத்தது முதலையும் முதலையும் தவளையும் தவளையும் மழையில் மழையில் நனைந்தன நனைந்தன. முதலையும் தவளையும் மழையில் நனைந்தன. அடுத்தது குலயிக்கரையோர இத்து இக் குளக்கரையோரத்து குழி குழி குதித்து குதித்து விழுந்தது விழுந்தது நரி. குளக்கரையோரத்து குழி குதித்து விழுந்தது நரி. மாணவர்களே, இந்த வாக்கியங்களை திரும்ப திரும்ப நீங்கள் வாசித்து பழகுவதன் மூலமாக உங்களுடைய வாசிப்பு திறன் பயிற்சி நன்கு வளர்ச்சியடையும். நன்றி மாணவ கண்மணிகளே, அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.